மர்மமான அறை, காணாமல் போனவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஊட்டியில் ஒரு பழைய ஆங்கில பங்களா இருந்தது. அந்த பங்களாவில் அறை எண் ஏழு என்பதோடு ஒரு விசேஷமான அறை இருந்தது. அந்த அறைக்குள் யாரேனும் சென்றாலே இரண்டு நிமிஷத்துக்குள் அந்த அறை காலியாகிவிடும். உள்ளே போன மனிதர் ஒருவரும் திரும்பி வரவே இல்ல. ஆங்கில அரசு அதிகாரிகள் சோதனை பண்ணினாங்க. சிப்பாய்கள், விஞ்ஞானிகள், கூடவே புனித பிதாக்கள் கூட அந்த அறைக்குள் அனுப்பப்பட்டாங்க. ஆனா முடிவு ஒரே மாதிரி, போனவர் திரும்பியே வரலை. சில நாட்களில் அந்த பங்களா முழுக்க பூட்டி வைக்கப்பட்டது. இன்று வரைக்கும் அந்த இடம் வெறிச்சோடியே கிடக்குது. அப்புறம் பக்கத்திலே போகிற லோக்கல்ஸ் சொல்வாங்க, அந்த இடத்துக்கு அருகே போனா குளிர்ந்த காற்று, நிசப்தமா ஒரு குரல், சில சமயம் நிழல் மாதிரி அசைவுகள் கூட பார்க்கலாம். ஊட்டி மக்கள் இதையே பேய்களின் கதவுன்னு கூப்பிடுவாங்க. சோ இது ரியல் இன்சிடென்ட்டா இல்ல ஜஸ்ட் ஒரு கதையா? உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. வேற மிஸ்ட்ரி ஃபேக்ட்ஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.